Ayngaram Group சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோடுங்க. எக்ஸாக்டாக கவுண்டர் மில் பஸ் ஸ்டாப்புக்கு பேக் சைடில் இது அமைஞ்சிருக்கு. கணேஷ் நகர்ன்ற ஏரியாவில் கந்தவேல் மகாலுக்கு பக்கத்துலேயே இது இருக்குது. பாரத் எலக்ட்ரானிக்ஸ்க்கு டைரக்ட் பேக் சைடில் இது வருங்க. ஸோ பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸையே நம்ம இந்த லேண்டு வந்து ரீச் பண்ணிடலாம். லேண்டு Facing வந்து South பார்த்து அமைஞ்சிருக்குங்க. 30 Feet road with வரும். DTCP approval site. டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா 12.5 சென்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. Plot Size வந்து 42 × 134ங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டு வந்து வீடு, appartment, commercial பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. நல்லா பீஸ்ஃபுல்லான காமான ஏரியாங்க. வீடு கட்டுறதுக்கு இல்லை இந்த மாதிரி கமர்ஷியலுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ பர் சென்ட் ரேட் வந்து 17.5 லேக்ஸ் வருங்க. இதுவும் நெகோஷியபிள் தான். ஸோ நமக்கு பஸ் ஸ்டாண்ட் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. 24 ஹவர்ஸும் நமக்கு பஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு டெவலப்பிங்கான ஏரியா. இடம் வாங்கவும் விற்கவும் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.